பழைய ஏற்பாட்டுக் கதைகள். இஸ்ரயேல் மக்கள் செங்கடலை கடந்து செல்லுதல். எகிப்திய மன்னன் இஸ்ரயேல் மக்களை மிகவும் கொடுமையாக நடத்தி வந்தான். இஸ்ரயேல் மக்களின் அழுகுரலை கடவுள் கேட்டார். எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையை கடவுள் கண்டு அவர்களை எகிப்தியரின் கைக்கு தப்புவிக்க எண்ணினார். அந்நாட்களில் மோசே மிதியானியரின் அர்ச்சகர் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். இத்திரோ தம் மகள் சிப்போராவை மோசேக்கு மணமுடித்து கொடுத்தார். அங்கே ஒரு நாள் மோசே கடவுளின் மலையாகிய ஒரேபு அருகில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கையில் ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தோன்றி, இஸ்ரயேல் இனத்தவராகிய என் மக்கள் எகிப்திலே அனுபவிக்கும் கொடுமையை கண்டுள்ளேன். எனவே அவர்களை பார்வோன் கையினின்று விடுவித்து அவர்களை பாலும் தேனும் பொழியும் பரந்ததோர் நாட்டிற்கு நடத்தி செல். நான் உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். மேலும் அவர் பார்வோனிடத்திலும் இஸ்ரயேலர் இடத்திலும் செய்து காட்டும்படியாக இரண்டு அற்புதங்களை செய்யும்படி பண்ணினார். இஸ்ரயேலர் இவ்விரு அரும் செயல்களையும் நம்பாமல் போனால் நீ நைல் நதியின் நீரை முகந்து கட்டாந்தரையில் ஊற்று, அப்பொழுது அந்த தண்ணீர் இரத்தமாக மாறும் என்றார். பின்பு கடவுள் ஆரோனை நோக்கி, மோசேயை சந்திக்கும்படி பாலை நிலத்திற்கு போ என்றார். உடனே ஆரோனும் புறப்பட்டு போய் மோசேயை சந்தித்தான். மோசே ஆரோனிடம் ஆண்டவர் கூறிய எல்லா வார்த்தைகளை பற்றியும் இஸ்ரயேலரிடத்திலும் பார்வோனிடத்திலும் செய்து காட்டும்படியாக ஒப்படைத்த எல்லா அரும் செயல்களை பற்றியும் கூறினார். மோசேயும் ஆரோனும் இஸ்ரயேல் மக்களின் பெரியோர்களை ஒன்று கூட்டி அவர்களிடத்தில் ஆண்டவர் கூறியிருந்த காரியங்களை எடுத்து கூறினர். மக்களும் மோசே செய்து காட்டிய அரும் செயல்களை பார்த்து ஆண்டவர் அவர்களது துயரத்தை கண்ணோக்கி விட்டார் என்று நம்பி ஆண்டவரை தொழுதனர். பின்பு கடவுள் மோசேயையும் அவன் சகோதரன் ஆரோனையும் எகிப்தின் மன்னரிடத்தில் அனுப்பி இஸ்ரயேல் மக்களை எகிப்தை விட்டு அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். எகிப்தின் மன்னன் கடவுளுடைய பேச்சை கேட்காதபடியால் கடவுள் அவர்களை பத்து விதமான பெரும் துன்பங்களால் வதைத்தார்.
கடைசி பெரும் துன்பமாகிய எகிப்திலுள்ள அனைத்து மக்களின் தலைமகன்களையும் அழித்தார். எகிப்திலேயே பெரிய கூக்குரல் உண்டாயிற்று. அப்பொழுது எகிப்தின் மன்னன் இஸ்ரவேல் மக்களை எகிப்தை விட்டு போகும்படி அனுமதித்தான். எகிப்தின் மக்கள் இஸ்ரவேலரை வேகமாக அனுப்பும்படி அவர்கள் கேட்ட தங்கம், வெள்ளி, உடைகள் யாவற்றையும் கொடுத்தனர். இவ்விதமாக இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு சென்றனர். ஆண்டவர் அவர்களை பகலில் வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளி காட்ட நெருப்பு தூணிலும் வழி நடத்தினார். இஸ்ரவேல் மக்கள் பாலை நிலம் வழியாய் புறப்பட்டு சென்றார்கள். இந்நிலையில் இஸ்ரவேல் மக்கள் போய்விட்டதை அறிந்த எகிப்திய மன்னன் அவர்களை தொடர்ந்து பிடிக்கும்படி தனது படைகளுக்கு கட்டளையிட்டான். தூரத்தில் எகிப்தியரின் தேர்களும் படைகளும் தங்களை துரத்தி கொண்டு வருவதைக் கண்ட இஸ்ரவேல் மக்கள் மிகவும் பயந்தனர். மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த எகிப்தியருக்காக பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மை அவர்கள் கைகளுக்கு தப்புவிப்பார் என்றார். மோசே ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்தபோது அவர் மோசேயை நோக்கி, நீ உன் கையில் இருக்கும் கோலை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்துவிடு. இஸ்ரவேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள் என்றார். மோசே தம் கையிலிருந்த கோலை கடல் மேல் நீட்டவே ஆண்டவர் கீழை காற்றை இரவு முழுவதும் வன்மையாக வீச செய்து கடலை பின்வாங்க வைத்து உலர்ந்த தரையாக்கினார். நீர்த்திரள் பிரிக்கப்பட்டது. வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உள்ள நீர்த்திரள் அவர்களுக்கு சுவராக விளங்க இஸ்ரவேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்றனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரும் இஸ்ரவேலருக்கு பின்னால் நடுக்கடல் வரை சென்றபோது ஆண்டவர் மோசேயை நோக்கி, மீண்டும் நீர்த்திரள் ஒன்று சேரத்தக்கதாக உன் கையை கடல் மேல் நீட்டு என்றார். மோசே தம் கையை கடல் மீது நீட்டவே கடல் முன்பு இருந்த நிலைக்கு திரும்பி வந்து எகிப்தியர் அனைவரையும் மூடிக்கொண்டது.
இஸ்ரவேல் மக்கள் மறுகரையிலேயே இருந்து அதை பார்த்து மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் ஆண்டவரின் வல்லமையையும் இரக்கத்தையும் நினைத்து அவரை ஆடலோடும் பாடலோடும் புகழ்ந்தனர். அதன் பின் இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரிடமும் அவருடைய ஊழியக்காரரான மோசே, ஆரோன் மீதும் நம்பிக்கை வைத்து அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தனர். கடவுள் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் மக்கள் பின்பற்றும்படியாக பத்து கற்பனைகளையும் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான திருச்சட்டங்களையும் வகுத்து கொடுத்தார். இஸ்ரவேல் மக்கள் கடவுள் கொடுத்த திருச்சட்டங்களின் அடிப்படையில் நியாயம் விசாரிக்கப்பட்டனர்.